என்றால் என்னவென்று சற்று விளக்கமாக அந்த சொல் போதண்ட கல்வியில் கவனம் இல்லாமல் இருப்பது நல்லமானவனுக்கு அழகல்ல நான் கவனத்தோடு கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன் குருதேவா கேட்பது மட்டுமல்ல கேட்பதை மனதில் பதிய வைத்துக் கொண்டு தெளிவு பெற்று தேர்ச்சி அடைபவன் தான் அறிவாளி ஆகிறான் சுனந்த உன்னுடைய விளக்கம் என்ன அகார உக்கார மகார ரூப மாத்திரைகள் மூன்றால் உருவாக்கப்பட்ட ஓம் என்ற ஓரிடத்தால் மரபிரம்மம் அறியப்படுகிறது விளங்கியதா இங்கு பாடம் போதும் மாணவர்களே நீங்களெல்லாம் காலகம் சென்று கந்த மூலாதிகளை சேகரித்து வாருங்கள் சுனந்தா நீ குறிப்பிழுத பன சேகரித்து வா கட்டளை குருதேவா சுனந்தா எல்லாம் கெணவிஜா உள்ளது குருநாதர் சுழமை எப்படி உண்மடையில் விளைகிறது நம்மை கந்த மூலங்களை எடுக்க காரகம் அனுப்பி சுதந்தனை உரிமைகளோடு உள்ளே அடைத்து உபதேசம் செய்கிறார் ஏன் மண்டையில் உடையாது இல்லை மாத்தாண்டா அவசரப்படுகிறாய் குருநாதருக்கு பேதமோ பிரிவினையோ கிடையாது மாணவன் குருவை சந்தேகிப்பது மகா பாபம் கஜமஜாய்ஜா பாபம் பாபம் பம்பம் பம்பம் வான் நம்மடையும் விடுப்போம் வா ஹம் ஆஹா ஹ ஹ இவங்கள தேடுறதுக்கு குதிரை மேல வராமல் நடந்து வந்த மடு செடி கொடி ஒண்ணு விடாம காடெல்லாம் போன குருநாதர் சுனந்த மார்த்தாண்ட இதுவரைக்கும் போன இடம் தெரியலையே மொத்தத்துல மூணு கஜபஜாஜா இவங்களுக்கா ஓடி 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 என் உடம்பெல்லாம் கஜபஜா போயிடுச்சேன் அம்மாவுக்கு நான் என்ன சமாதானம் சொல்லுதேவா எங்க போயிட்டீங்க குரு தேவாபா சிரிஞ்சு நானே தெரிஞ்சு போயிட்டேன் சிரிப்பா இருக்கா உனக்கு சிச்சி வயசு போலாரு காட்டுல கரடி சிரிக்குமே தவிர இந்த இடத்துல தண்ணி பண்ணி சிரிப்பாளா கூட தெரிஞ்சிருக்கேன் அதிர்ஷ்டம் தான் கண்ணாமூச்சி விடாடாம சீக்கிரமா மூஞ்சிய காட்டு ஒண்ணு வருதுன்னு நினைச்ச இந்த மண்ட வருது செத்து போனதுக்கு அப்புறம் புருஷன் புருஷன் கட்டிட்டு நான் என்ன செய்யறது

அழகு சரியான மன்மது நீதான் கல்யாணம் செஞ்சுக்கலாமா என்ன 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 விட்டுருவாங்க அம்மா தாயே பிரியா சொல்லி ஒரே து எப்போ கோயில பத்திரமா வந்துட்டேன் அந்த பிசாசம் உள்ளே வந்துருமானா இந்த கோதனத்தை காப்பா தாயே ஒன்னு கும்பிடுறேன் மரமா முடிஞ்சுக்கிறேன் தப்பா நான் தாயே அம்மா அப்படி செய்வது எனக்கு இஷ்டமில்லை அம்மா உன் இஷ்டப்படி நான் எவனையும் மணந்து கொள்வேன் சந்தோஷமாகவும் வாழ்வேன் அதை விட்டு அந்த குணசீலனை மட்டும் நான் மணந்து கொள்ள மாட்டேன் மறந்து கொள்ள மாட்டேன் பத்தலிதா உன் மனைவி அறிந்தோம் ஒரு மரத்தின் உட்கார்ந்திருப்பான் அவன் பெயர் கோதண்டம் அவன் இல்லை என்றால் நீதண்டம் நிஜம்தானா தாயே அம்மன் குரல் நானே சொல்கிறேன் அப்படி கேட்கிறாயே ஐயோ தப்பு தாயே தப்புதான் இங்கிருந்து போய் அந்த கோண்டத்தை சந்தித்து முகூர்த்தம் வைக்க சொல் போகட்டும் தாயி தாயே நானும் நீ பெத்து போடுதல ஒண்ணு ரெண்டாடிக்காக குரல பேசினேன் கூடாது தாயே அன்னபூரணேஸ்வரி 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 அவர் எங்க இருக்காரோ எந்த மரத்து மேல இருக்காரோ இங்க இருக்கீங்களா வாங்க அப்படியா மாதா அன்னபுரேஸ்வரி காட்டிலே இருக்கும் கட்டை நிமிஷம் சரியான என்னை கல்யாணம் செய்து கொள்ளு என்று சொல்லுவது நியாயமே இல்லை சரி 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 இறைவனே கல்யாணம் செய்து கொண்டார் என்றால் நான் தட்டவே கூடாது மட்ட மாட்ட மாட்ட انا பண்ணல நடக்க மாட்டேன் நானே வந்துட்டேன் வந்துட்டியா யார் நீ இப்ப பத்தி என்ன சொன்னாரு வெட்கமா சொன்னாரு அப்புறம் வேறதும் சொல்லலையா

நீ எனக்காக வந்தியா எத்தனை நாள உனக்காக எதிர்பார்க்கறது அதனால நானே வந்து பேரி வந்துட்டேன் அதுவே போது வா உட்கார்லாம் அந்த புறத்துல உள்ள கேள கருமே உட்காருடா ச்சே ஒரு கட்டில் மட்டும் இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அ அய்யோ எப்படி வந்தீங்க எனக்கு پتہ தெரியும் అలా அந்த கோலண்டத்து கிட்ட சரி நான் கேக்கறதெல்லாம் வரவைக்க முடியுமா வரவைக்க முடிஞ்சது யாரு கேடு எனக்கு எனக்கு நரமாமிசம் நரமாமிசம் எப்ப இருந்து இந்த பழக்கம் பாயசம் பாயசம் வா பாயசம் எங்க பாயசம் இன்னும் வரலையே பாயசம் வேணுமே கண்டிப்பா வந்துடும் ஆனா வரத்துக்கு எத்தனையோ வழி இருக்கு எந்த வழியில இருந்து வருதோ அப்புறமா சாப்பிடலாங்க அப்புறம் லலிதா தான லலிதா தான் நீ வாழம்பி கோதண்டா இத வச்சுக்கவா

இடத்துல இருக்கே <laughs> <laughs> <laughs>

உடனே போய் பேச்சை மாத்தி புருஷனும் இல்ல பொண்டாட்டி நீ போன கண்டேன் கண்டி என் பொண்டாட்டி தட்ட மாட்டேன் போயிட்டு இந்த சிங்கமத்தோட கூட்டிட்டு போனா லட்சணமா உங்க பொம்மையா செஞ்சு ஒரு பொட்டியில வச்சு எங்கிட்ட கொடுத்துடு நான் எடுத்துட்டு போறேன் மறுபடியும் அந்த பொட்டி என் கையில குடுத்துட்டு நீங்க எல்லாம் அந்த மரத்தை சுத்திக்கிட்டே இருங்க நீங்க கழிச்சு போறதுக்கு முன்ன கண்டிப்பா வந்துருவேன்

அவனை குணப்படுத்துவான் இரையாவான் அக்கா இந்த நினைப்பு எனக்கு வருகிறது மகாராணியாருக்கு வணக்கம் என்ன வேண்டும் தங்களை சந்திக்க யாரோ பெரிய மந்திரவாதி வந்திருக்கிறார் மந்திரவாதியா உடனே வணக்கம் உத்தரம்

சிறுவன் என் தம்பி குணசீலன் நான் லலிதா தேவியின் தாய் ராஜேஸ்வரி முதலமைச்சர் சொன்னார் உங்கள் இருந்திருக்கும் ஊரே அப்பையாரு போகிறேன் இனி தனிமைக்க மாட்டோம் இங்கே வரவழைப்பதா அது நடக்காது அவள் அங்கே இருக்கிறான் நீங்கள் போய் பாருங்கள் செய்யத்தக்கதை செய்யுங்கள் அந்த வாய்ப்புக்காக எதிர்பார்க்கிறேன் நீங்கள் இருவரும் இங்கே இருங்கள் என் கண்மனையுடன் இங்கே வருகிறேன் ஐடி செல்லடா புள்ள ஆகட்டமேட பபம்பம் பம்பம் பபம்பம்

ハハハハハ மேல் உள்ள உடைகளும் ஐயோ மேடா மேடா எங்க ரெண்டு பேருக்கு ஏபெக் கல்யாணம் இன்றைக்கு சாந்தி மூர்த்தம் இன்று இரவில் ராத்திரிக்கா இல்ல இல்ல இப்பவே இப்பவா சரி வேண்டி ஏர்போர்ட் போ சீக்கிரம் போ